வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் வரக்கூடிய ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். இந்த சுபமுகூர்த்த நாட்களில் வளர்புரை முகூர்த்தங்கள் எத்தனை வருகின்றது, தேய்பிறை முகூர்த்தங்கள் எத்தனை வருகிறது என்பதை பற்றி தனித்தனியாக பார்க்கலாம். இந்த முகூர்த்த நாட்களில் அனைத்து விதமான சுபகாரியங்களையும் செய்யலாம், சிறப்பாக வரும். அதாவது மென்மேலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய முகூர்த்த நாட்கள் இந்த முகூர்த்த நாட்கள். வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள செல்லலாம்.
நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய சுப முகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். இந்த ஏப்ரல் மாதத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஏழு முகூர்த்தங்கள் வருகின்றது. இந்த ஏழு முகூர்த்தத்தில் மூணு முகூர்த்தங்கள் வளர்புறை முகூர்த்தங்கள், மீதமுள்ள நான்கு முகூர்த்தங்கள் தேய்பிறை முகூர்த்தங்கள். முதல் முகூர்த்தம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மூணாம் தேதி பங்குனி இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. முகூர்த்த நேரம் வந்து காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும். இது வந்து தேய்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை, திதி துவிய திதி, லக்கணம் மேஷம், யோகம் வந்து சித்த யோகம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஆறாம் தேதி பங்குனி இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. முகூர்த்தம் நேரம் காலை ஆறு மணியில இருந்து ஏழரை மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் சதுர்த்தி, லக்கணம் மேஷம், யோகம் சித்த யோகம். இது வந்து தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி பங்குனி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. முகூர்த்த நேரம் காலை ஆறு மணியில இருந்து ஏழரை மணி வரைக்கும். இது வந்து தேய்பிறை முகூர்த்தம். இது வந்து அதாவது வந்து முகூர் இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், திதி வந்து தசமி திதி, யோகம் வந்து சித் அமிர்த யோகம், லக்கணம் மேஷ லக்கணம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் பதிமூணாம் தேதி பங்குனி முப்பதாம் தேதி திங்கட்கிழமை என்று வருகிறது. நட்சத்திரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், திதி வந்து ஏகாதசி திதி, லக்கணம் மேச லக்கணம், யோகம் சித்த யோகம். முகூர்த்தம் செய்யக்கூடிய நல்ல நேரம் காலை ஆறு மணியில இருந்து ஏழரை மணி வரைக்கும். இது வந்து தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபதாம் தேதி சித்திரை ஏழாம் தேதி திங்கட்கிழமை என்று வருகிறது. முகூர்த்த நேரம் காலை ஒம்பது மணியிலிருந்து பத்தரை மணி வரைக்கும். இது வந்து வளர்புறை முகூர்த்தம். நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், திதி திருதியை, லக்கணம் மிதுன லக்கணம், யோகம் அமிர்த யோகம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி சித்திரை பத்தாம் தேதி வியாழக்கிழமை என்று வருகிறது. முகூர்த்த நேரம் காலை ஏழரை மணியிலிருந்து ஒம்பது மணி வரை. அந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், திதி சப்தமி, லக்கணம் ரிஷபம், யோகம் அமிர்த யோகம். இது வந்து வளர்புறை முகூர்த்தம்.
அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் முப்பதாம் தேதி சித்திரை பதினேழாம் தேதி வியாழக்கிழமை என்று வருகிறது. முகூர்த்த நேரம் காலை ஏழரை மணியிலிருந்து ஒம்பது மணி வரை. இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை, திதி வந்து சதுர்தசி, லக்கணம் வந்து ரிஷப லக்கணம். அப்புறம் வந்து உங்களுக்கு யோகம் வந்து சித்த யோகம் வந்து வருது. இது வந்து வளர்புறை முகூர்த்தம். நண்பர்களே, ஆன்லைன் மூலியமாக ஜோதிடம் பார்க்கப்படும். உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலியமாக பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். சிறந்த முறையில் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லாமல் கணித்து பலன் சொல்லப்படும் மற்றும் திருமண பொருத்தமும் சிறந்த முறையில் பார்த்து பலன் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.